ஆகிட்டு இதே மயோப்பியா வந்து ரெண்டாயிரத்தி ஐம்பதுல ஃபிஃப்டி பர்சன்ட் ஆஃப் பாப்புலேஷன் வந்து மயோபியா வந்து இந்த ஒரு பார்வை குறைபாடு வந்து வரும் அப்படின்னு சொல்லி எக்ஸ்பெக்ட் பண்றாங்க இது இதுல எக்ஸ்பர்ட் வந்து டாக்டர் அங்கிதா விசாமி அவர்கள் அவங்க வந்து அதை பத்தி உங்களுக்கு எக்ஸ்பிளைன் குட் மார்னிங் எவ்ரி ஒன் வாட் இஸ் மயோபியா ஆக்சுவலி மயோப்பியானா என்னன்னா டிஸ்டன்ஸ் விஷன் பசங்களுக்கு தெரியாது நியர் விஷன் கொஞ்சம் கிளியராக தெரியும் ஸோ இந்த மயோப்பியா கரெக்ட் பண்ணுறதுக்கு நம்ம வந்து மைனஸ் பவர் லென்ஸ் கண்டுக்கு போடுவோம் அந்த லென்ஸ் பவர் போட்டோம்னா விஷன் கிளியர் ஆகும் ஸோ இது வரைக்கும் நம்ம ட்ரீட்மெண்ட் வந்து எப்போவுமே இந்த வைனஸ் பவர் லென்ஸ் போடுவோம் அது கரெக்டாகிடும் அவ்வளோதான் தான் ஸ்டாப் ஆகும் போக போக இந்த பவர் வந்து இன்க்ரீஸ் ஆகிட்டே போகும் ஸோ அந்த இன்க்ரீஸ் வந்து நம்ம ஒன்றுமே பண்ண முடியாம இருந்தது முன்னாடி இப்போ வந்து ஒரு ஸ்பெஷல் கிளாஸஸ் வந்திருக்கு அந்த கிளாஸ் நம்ம போட்டோம்னா இந்த பவர் நம்ம கண்ட்ரோல் பண்ணிக்கலாம் ஸோ சின்ன வயசுலேருந்தே இந்த பவர் வந்து ஸ்பெஷல் கிளாஸ் போட்டு இன்க்ரீஸ் ஆகாம நம்ம பார்த்துக்கலாம் ஸோ இப்போ மைல்டு மயோப்பியாக்கும் ஹையர் மயோப்பியாவுக்கும் கொஞ்சம் சில ப்ராப்ளம்ஸ் உண்டு ஹை மயோப்பியாவில் நிறைய ரெட்னல் டிட்டாச்மெண்ட்ஸு கிளாக்கோமா கேட்ராக்ட் அதெல்லாம் வரலாம் சின்ன பசங்களுக்கும் வரலாம் இதெல்லாம் ஸோ இந்த பவர் வந்து நம்ம கண்ட்ரோல் பண்ணிட்டா இந்த மயோப்பியா வந்து அந்த காம்ப்ளிகேஷன்ஸ் வராமல் பார்த்துக்கும் ஸோ அதனால திஸ் இஸ் வெரி வெரி இம்பார்ட்டன்ட் ஸோ இப்போ வந்து வாட் வி ஆர் டூயிங் த்ரூ திஸ் மயோப்பியா கிளினிக் இஸ் வி ஆர் ட்ரைங் டு கேச் த சில்ட்ரன் அட் தி ஸ்டேஜ் வேர் யூனோ வி கேன் கண்ட்ரோல் த பவர் ஸோ த ஏஜ் குரூப் வந்து ஃபைவ் டு ஃபிஃப்டீன் அந்த ஏஜ் குரூப்ல வந்து இந்த பவரை நம்ம வந்து வெரி இம்பார்ட்டன்ட்லி வி ஹேவ் டு கண்ட்ரோல் இட் பிகாஸ் தட் இஸ் த ஏஜ் வேர் இந்த பவர் வந்து கூட்டிகிட்டே போகும் ஸோ அந்த ஏஜ்ல வந்து நம்ம அந்த பவரை கண்ட்ரோல் பண்ணிட்டா நல்லாயிருக்கும் ஸோ தேட் இட் டசன் ப்ராக்ரெஸ் ஃப்ரம் மைல்ட் மயோப்பியா டுட்ரேட் ஆர் ஹை மயோப்பியா இந்த மயோப்பியான்னு சொன்ன மாதிரி இந்த மயோபியாங்கிறது இப்போ முன்னாடி எல்லாருமே என்ன நினச்சிட்டு இருந்தாங்கன்னா ஒரு மயோப்பியா ஒரு ஜஸ்ட் ஒரு கிளாஸஸ் போட்டு அதை கரெக்ட் பண்ணலான்ற மாதிரி ஒரு தாட் இருந்தது இப்போ வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த மயோப்பியா வந்து ஒரு நைன்டீன் நைன்ட்டி நைனில் அதாவது ஒரு டூ தௌசண்ட் காடை டைமில் பார்த்தீங்கன்னா மயோப்பியா வரும் ஒரு ஃபைவ் பர்சன்ட் தான் இருந்ததுங்க ஒரு அஞ்சு பர்சன்ட் தான் ஒரு ரெண்டு ரெண்டாயிரம் ரெண்டாயிரம் ஆண்டில் வந்து ஒரு ஃபைவ் பர்சன்ட் மயோப்பியா இருந்தது இன்னைக்கு வந்து இப்போ நம்ம ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் இருக்கும்போது இந்த மயோப்பியாவோட ப்ரிஃபரன்ஸ் வந்து ஒரு இருபத்தஞ்சு பர்சன்ட்டுக்கு மேலே வந்திருக்கு இந்த டுவெண்ட்டி ஃபைவ் பர்சென்ட்டுக்கு மேலே வந்துரும் இது ஒரு பேண்டமிக்காக இருக்குது அதாவது அதாவது இப்போ உங்களுக்கு நம்ம பேண்டமிக்னால் நம்ம கோவிட் நைன்டீன் பார்த்துருக்கோம் அந்த மாதிரி நிறையா பார்த்துருக்கோம் அப்போது வந்து எல்லாருமே நினச்சிட்டு இருந்தாங்க மயோப்பியாங்கிறது ஒரு கிளாஸ்ட் மட்டும்தான் இல்லை இப்போ மயோப்பியா வந்து ஒரு பேண்டமிக் ஆயிருக்கு ஸோ இதுக்கு வந்து அட்ரெஸ் பண்ணணுன்றது எல்லோருடையும் ஒரு ரெஸ்பான்சிபிலிட்டி ஸோ நம்ம வந்து இந்த மயோப்பியாவை ஸ்டார்டிங்லேயே கண்ட்ரோல் பண்ணுறது எப்படி இந்த குழந்தைங்களுக்கு ஸ்டார்டிங்லேயே எப்படி அது கண்ட்ரோல் பண்ணி அந்த மயோப்பியாவை ஒரு ஒரு முடிஞ்ச அளவுக்கு ஸ்லோ பண்ணுறது அதோட ப்ரொக்ரெஷன் ஸ்லோ பண்ணுறது அப்படிங்கிறது எண்ணத்தில் தான் இந்த கிளினிக் இன்றைக்கி ஓப்பன் பண்ணுறோம் ஸோ இந்த கிளினிக் மூலமாக ஜஸ்ட்டு கிளாஸஸ் இல்லாமல் மயோப்பியாவுக்கு மற்ற என்விரான்மெண்டல் ஃபேக்டர்ஸ் அதாவது இப்போ குழந்தைங்களோட அவுடோர் ஆக்டிவிட்டீஸ் எப்படி இம்ப்ரூவ் பண்ணுறது அவங்களோட என்னென்ன பண்ணால் மயோப்பியா குறையும் அப்படிங்கிற அந்த கம்ப்ளீட் கவுன்சிலிங்கும் நம்ம இதில் கொடுக்குறோம் ஸோ எல்லா குழந்தைங்களும் அஞ்சு வயசுலேருந்து பதினஞ்சு வயசுக்குள்ள குழந்தைங்க எல்லாருமே வந்து இந்த மயோப்பியா கிளினிக் த்ரூ அவங்கள எக்ஸாமின் பண்ணி ஒரு ஒரு அவங்களோட லைஃப் ஸ்டைல் அவங்களோட ஓவரால் பெர்ஃபார்மன்ஸ் ஸ்கூலில் பர்ஃபார்மன்ஸ் அவங்களோட டே டு டே லைஃப் பர்ஃபார்மன்ஸ் எல்லாமே இம்ப்ரூவ் பண்ணலான்ற ஒரு எண்ணத்தில் தான் இது கிளினிக் தொடங்கியிருக்கோம் ஸோ எல்லாரோட ஒரு கோஆப்ரேஷன் இது வந்து நிறைய பேருக்கு இது ரீச் ஆகணும் இந்த ஏரியாவில் இருக்க நிறைய பேருக்கு இந்த ஒரு ஃபெசிலிட்டி ரீச் ஆகணுன்றது நாங்கள் எதிர்பார்க்குறோம்

whether they really have power or not school awareness sorry school awareness we have regular camps we screen all the children we have trained teachers also to you know screen and find out if any uh, symptoms or any problems are there and uh, we on regular basis that is going on so that is uh, ongoing process only and those kids we are identifying in the school itself and we are bringing here to check everything but on the why are நிறைய இருக்குங்க இது வந்து மயோபியா நிறைய பேக்டர்ஸ் வரும் ஒரு சில பேருக்கு வந்து பேரண்டல் மயோபியா அம்மா அப்பாவுக்கு பவர் இருந்ததுன்னா குழந்தைகளுக்கு வரதுக்கு வாய்ப்பு கொஞ்சம் ஜாஸ்தியா இருக்கும் ஒரு சில பேருக்கு வந்து அந்த ஹைட்டு திடீர்னு அந்த பியூபர்ட்டி அட்டைன் பண்ணும்போது ஹைட் இன்க்ரீஸ் ஆகாத அந்த ஐபாலும் டக்குனு இன்க்ரீஸ் ஆகும் ஸோ தட் ஐபால் இன்க்ரீஸ்னால தான் நம்மளுக்கு வந்து இந்த ஐபாலோட லென்த் இன்க்ரீஸ் தான் மயோபியா வருது ஸோ அது ஒரு காரணம் என்வாயன்மெண்டல் ஃபேக்டர்ஸ் மோர் ஸ்கிரீன் டைம் ஸோ இப்போ வந்து நம்ம சேஞ்ச் டு பிகம் டிஜிட்டல் ஈரா ஸோ வேர் எவ்ரி திங் ஸ்கூல்லேருந்து வீட்டில் வரைக்கும் எல்லா ஸ்கிரீன்ஸ் ஸோ அந்த ஸ்க்ரீன் டைம் அதிகமாக எஸ்பெஷலி நியர் ஸ்கிரீன்ஸ் இந்த ஃபோன் பாக்குறது டேப்ஸ் பாக்குறது லேப்டாப் பார்க்குறது தீஸ் ஆர் த டேஞ்சரஸ் ஆக்சுவலி ஸ்டிமுலேட் த லென்த் க்ரோத் அந்த ஐபாலோட லென்த் வந்து அது இன்க்ரீஸ் ஆகிற மாதிரி ஸ்டிமுலேட் பண்ணணும் ஸோ அது வந்து நம்ம அவாய்ட் பண்ணணும் ஸோ தோஸ் ஃபேக்டர்ஸ் ஆல் தீஸ் ஆர் ஃபேக்டர்ஸும் இருக்குது ஸோ இதெல்லாமே சேர்த்து தான் இது வருது எக்ஸாக்டாக எதுனால வருதுன்னு நம்ம வந்து கே நாட் பாயிண்ட் அவுட் பட் தீஸ் ஆர் ஜென்ரல் ஃபேக்டர்ஸ் விச் கேன் ஸோ ட்ரீட்மெண்ட் அதான் ஸோ மயோபியாக்கு ஹவு வி ட்ரீட் எனி சைல்டு ஹூ கம்ஸ் வித் மயோபியானா ஃபர்ஸ்ட் ஸ்டெப் வந்து கிளாஸஸ் கொடுக்கணும் ஸோ கிளாஸ் கொடுத்து இப்போ வந்து முன்னாடி வந்து வீல் ஸ்டாப் அங்கேயே கிளாஸ் கொடுத்து நீங்கள் ஆறு மாதத்துக்கு ஒருக்க வாங்க செக் பண்ணிவிட்டு கண்ணாடி கண்டினியூ பண்ணிவிட்டு அது இன்க்ரீஸ் ஆகிட்டே போகும் நம்ம வந்து கண்ணாடி மாற்றிட்டே இருக்கணும் பட் இப்போ வந்து அந்த கிளாஸ் வந்து வி ஹாவ் அ ஸ்பெஷல் கிளாஸ் ஸோ அந்த கிளாஸ் என்ன பண்ணோன்னா அந்த ஐபோலோட லென்த் இன்க்ரீஸ் ஆகாமல் தடுக்கும் தட் கிளாஸஸ் ஹேஸ் அ ஸ்பெஷல் ஃபீச்சர் விச் வில் அந்த ஸ்டிம்

And it can control the power

மேபி இஸ் நாட் இட்ஸ் ஸ்மால் ப்ராப்ளம் வெரியூ கெ ஜஸ்ட் கரெக்ட்டு க்ளாஸ்ஸஸ் ஸோ தோஸ் கிட்ஸ் சுட் வீ வாட் ஃபார் அ செக்கப் அண்ட் இட் இஸ் பெட்டர் எவரி கிட் வந்து நம்ம த்ரீ இயர்ஸ் அந்த ஸ்கூல் ஜாயின் பண்ணுறதுக்கு முன்னாடி ஒரு ஸ்க்ரீனிங் பண்ணுறது இட்ஸ் பெட்டர் ஈவென் இப் தே டோன்ட் ஹாப் சிம்டம்ஸ் அந்த கிட்ஸை வந்து நம்ம செக்கப் பண்ணிக்கிறது பெஸ்ட்டு ஓபி சார்ஜஸ் இஸ் ஒன்லூ ஹண்ட்ரட் டூ ஹண்ட்ரட் ருபீஸ் இந்து வயது இந்து வயது வரை சிறுவர்களுக்கு

ஃபிஃப்டி பர்சன்ட் ஸோ நீங்களே இமேஜ் பண்ணுங்கள் ஒன் ஃபார்ட்டி குரோர்ஸில் செவன்ட்டி க்ரோர்ஸ் மயோப்பியாவில் இருந்ததுன்னா என்ன ஆகும் ஸோ அதுதான் இப்போ இப்போதைக்கு இருக்கிற ஸ்டேஜ் ஸோ இது கண்ட்ரோல் பண்ணி கொண்டு வர வேண்டியது ரொம்ப இம்பார்ட்டன்ட் அதுக்கான அவேர்னஸ் தான் நாங்கள் பார்க்குறோம் ஏன்னா இது ஜாஸ்தி ஜனங்கள் பேரண்ட்ஸ் ஆகிடுச்சுன்னா அவங்க ஃபஸ்ட்டே குழந்தைங்கள செக்அப் கூட்டிகிட்டு வருவாங்க ஸோ கூட்டிகிட்டு வரும்போது அது நம்மளால் கண்டுபிடிக்க முடியும் அது கண்ட்ரோல் பண்ண முடியும் ஸோ செக்கப்புக்கு முன்னாக்கு முன்னுக்கு வரணும் அது வந்தால் தான் நம்மளால ஏதாவது பண்ண முடியும் அதுக்காக தான் அவேர்னஸ் நம்மளுக்கு தேவைப்படுது இது நாங்கள் இந்த மயோபியா கிளினிக் வந்து கால்சைஸ் அப்படிங்கிற ஒரு ஜெர்மன் கம்பெனியோட கொலாபரேஷன் தான் நாங்கள் இங்கே ஆரம்பிச்சிருக்கோம் ஸோ ரூபம் சிங் இவர் கால் சைஸ்லேருந்து வந்திருக்காரு இவரும் இந்த மயோப்பியா இதில் வந்து ரொம்ப நாளாக ஒர்க் பண்ணிட்டு இருக்காரு ஸோ இந்த இந்த லென்ஸோட சில இந்த லென்ஸ் வந்து நம்ம ஒரு தடவை கொடுத்து அப்படியே விட்றது இந்த லென்ஸ் வந்து இதில் அந்த குழந்தைகளோட இந்த ப்ரொக்ரெஷன் அந்த மயோப்பியாவோட ஜேர்னிலேயே இங்கே கூட இருந்து அதுக்கான ஹெல்ப் பண்ணுறதுக்கான ஃபீச்சர்ஸ் தான் இந்த லென்ஸோட அதாவது அந்த எக்கனாமிக் அதாவது இந்த லென்ஸ் வாங்கும்போது ஒரு தடவை அவங்க இன்வெஸ்ட் பண்ணி வாங்குறது அதுக்கு கம்ப்ளீட்டாக வாரண்ட்டியோட அது பண்ணி கொடுக்கும் ஸோ அதுக்கும் இது இருக்குது So the thing is that myopia is becoming very very common in in India as well. What we thought was not a problem of India and which was we thought was a problem of the other southeastern part of the world is now also a problem for India. And we have seen that there is a rapid increase of myopia in the kids in India. Right? When we were smaller, all of us were smaller. We have probably seen that entire school has three people wearing glasses. Now, if you walk into any class, you will see at least ten or fifteen kids wearing glasses and sitting in the each and every class of the school. Right? So it is increasing over a period of time, right? and there is very simple ways of preventing the progression of myopia and there are also ways of treating when the myopia is into somebody's eyes right? so that's what we need to keep in mind so probably the only thing i would request all of you is to ensure that the kid gets periodic eye test which is not very common in india so the first eye test for the kid should be at birth first year third year fifth year and every single year we don't take our kids for an eye test unless and until they complain right so the idea is can we always take the kids for an eye test every time they get into the next class. So if we are able to do that, we will be able to detect much more myopia, we are going to be able to help the kid have a better lifestyle and prevent myopia from happening. And what is the lifespan of the So the lifespan of the lenses is still the power changes. So and then there is other extended warranty on the lenses as well. So for example, uh, if the power changes for more than 0.5 diameters within nine months, we change the lenses for three. So that's how the lifespan of the lenses keeps on increasing because we have that extended warranty. For the kids as well. And as long as the power does not change, the lenses can be worn because most of the time for the kid, the frame is either on the face or inside the case because they would require the frame to be worn all the time. And these lenses have extremely good scratch resistance coating on the top. So they don't get scratched very easily. So they can wear it for a very long duration of time if the power does not change. <laughs> மாடிஃபிகேஷன்ஸ் கண்டிப்பாக ஹெல்ப் ஸோ ஸோ என்ன என்ன ஃபர்ஸ்ட் மெயினாக விஷுவல் ஒன்று சொல்லுவோம் ஆல்வேஸ் ஸ்டார்ட் ரீடிங் ஆர் டூயிங் ஆல் அதர் ஆக்டிவிட்டீஸ் மாதர் வெரி குட் லைட் நேச்சுரல் லைட் இருந்தால் அது பெஸ்ட் பட் அட்லீஸ்ட் லைட் ஆன் நோ கிட் ஷுட் ஒர்க் இன் அ டிம்லி ரூம் செகண்ட் வந்து கிட்ஸ் வந்து இப்போ ஒரு ஸ்கிரீன் டைம் நம்ம வந்து அது கண்ட்ரோல் பண்ணணும் ஸோ எவ்ரி கிட் வந்து இப்போ வி ஆர் ஒன்லி எக்ஸ்போசிங் த கிட் டு த்ரீன்

தேர்ட் வந்து அவுடோர் ஆக்டிவிட்டீஸ் சின்ஸ் இன்க்ரீசிங் டிராஃபிக் வாட் வி என்ஜாய்ட் அஸ் ஸ்டில்ட்ரன் வெளியில் போனால் நம்ம வந்து சைக்கிளிங் ஸ்கூலுக்கு வந்து சைக்கிளில் போகலாம் எல்லாமே பண்ணலாம் இப்போ இருக்கிற ட்ராஃபிக்ல நம்மளே நம்ம பசங்களை வெளில அனுப்ப மாட்டோம் ஸோ த தே ஆர் லேக்கிங் தட் அவுட் டோர் ஆக்டிவிட்டி ஸோ அது கொஞ்சம் என்கரேஜ் பண்ணணும் அது எப்படி இப்போ பண்ண முடியும்னா ஆர் லாட்ஸ் ஆஃப் கிளாஸஸ் இப்போ வந்து நிறைய ஸ்போர்ட்ஸ் கிளாஸஸ் இருக்குது வி ஷுட் என்கரேஜ் த சைல்டு தட் நீங்கள் வந்து ஸ்போர்ட்ஸ் ஆக்டிவிட்டிக்கு அட்லீஸ்ட் ஒன் டுவெண்ட்டி மினிட்ஸ் அ டே டூ ஹவர்ஸ் பர் டே அவுட் டோர்ஸில் இருக்கணும் சில சைடு ஸோ அதை என்கரேஜ் பண்ணணும் அப்பார்ட் ஃப்ரம் தட் ரெகுலர் அந்த பாஸ்டர் நல்லா இருக்கணும் நம்ம படிக்கும்போது அந்த லைட்ஸு லைட்டு ப்ளஸ் என் பாஸ்டர் ஃப்ரீக்வெண்ட் பிளிங்கிங் ட்ரைனர்ஸ் வராம இருக்கிறதுக்கு நம்ம வந்து ஃப்ரீக்வெண்ட்டாக பிளிங்க் பண்ணி பார்க்கணும் அண்ட் அந்த ட்வெண்ட்டி டுவெண்ட்டி டுவெண்ட்டி ரூலும் இருக்குது எவ்ரி டுவெண்ட்டி மினிட்ஸ் நம்ம ஏதாவது ஒரு ஸ்க்ரீன் பார்க்குறோன்னா ஒரு டுவெண்ட்டி செகண்ட்ஸ்க்கு வி ஷுட் லுக் அவே ஃப்ரம் த ஸ்க்ரீன் ஒரு டுவெண்ட்டி ஃபீட் ஸோ அதெல்லாம் ஃபாலோ பண்ணணும் பேசிக் இதுதான் ஸோ வி அண்ட் ரெகுலர் ஸ்க்ரீனிங் ஸோ ஏர்லியாக நம்ம இந்த ப்ராப்ளம் ஐடென்டிஃபை பண்ணால் ஏர்லியாக நம்ம வந்து ஸ்மாலர் பவர்லயே தடுக்கலாம் இந்த டிசீஸ் க்ரோ ஆகாமல் ப்ராக்ரஸ் ஆகாமல் வி கேன் ஸ்டாப் இட் சோ எவ்ரி இயர் இட் இஸ் பெஸ்ட் அசர்ஸ் இட் இஸ் பெஸ்ட் டு ஸ்டார்ட் அட்லீஸ்ட் ப்ரீ ஸ்கூல் ஸ்கிரீனிங் தட் இஸ் வாட் தவர் இஸ் ப்ரமோட்டிங் அட்லீஸ் இண்டியா ஹாஸ்ட்டு தட் எரிட் பிஃபோர் இன் டூ தூட் ஹாவ் அ ஐ செக்அப் அண்ட் டேர் ஆஃப்டர் எவ்ரி இயர் பிகாஸ் சொல்ல முடியாது அவங்களுக்கு வந்து பவர் இருக்கு பிளரா இருக்கு அது வந்து அவங்களால சொல்ல முடியாது பெஸ்ட் வந்து அவாய்ட் பண்ணணும் என்கரேஜ் சைல்டு பிளே அவுட் டோர்ஸ் அண்ட் பாஸ்டர் லைட்டிங் அதெல்லாம் நேச்சுரல் ரைட்ஸ் ஐ ப்ரிஃபர் டு நம்ம கர்டன்ஸ் போட்டு எல்லாம் நேச்சுரல் ரைட் வீட்டில் தடுக்கிறது பதிலாக ஓப்பன் சன்லைட் உள்ள வந்தால் நல்லது அண்ட் சன்லைட் ஆல்சோ ஹேஸ் ரோல் இன் ரெடியூசிங் த மை பே ப்ரோக்ரெஷன் ஸோ இட் ஸ்டேட்டிங் தட் அது வந்து கொஞ்சம் வி ஹாவ் டு ஃபாலோ Go and sit with your grandmother. Ask her how did they have their lifestyle. If you just go back to their lifestyle, we as Indians knew how to take care of ours. Right? With the modern lifestyle we are forgetting. So the best teacher for lifestyle is your grandmother. Go out and see how they have raised your parents. Right? Sun, outdoor times, playing, having proper food, seasonal food, local food at that point of time. That is something which is very very important. Sunlight exposure, like no near work, not much of a near work. Right? So, we knew, we have forgotten, and we are again learning it, we are relearning it back, right? So, however, we were there. So, probably if you go back to 2000s, when we were all kids, how we were being brought up, let us, you know, raise our children in that standards, we'll be able to prevent myopia from there in that portion. That's a lifestyle change. எஸ்பெஷலி இந்த ஃபோன்ஸ் வை லீட்டிக் அண்ட் சுட் நாட் பி என்கரேஜ் இஃப் த சைல்டு டசன் ஈட் ஈ வில் ஃபீல் ஹங்க்ரி அண்ட் யூ வில் ஈட் டோன்ட் ஃபோர்ஸ்ஃபுல்லி ஷோ தெம் த ஃபோன் அண்ட் இட் அது வந்து நல்ல ஹேபிட்டே கிடையாது பிகாஸ் த சைல்டு இஸ் நாட் இவன் அண்டர்ஸ்டாண்டிங் வாட் ஈஸ் ஈட்டிங் அந்த ஸ்டேஜ் நீங்கள் என்ன ஃபீட் பண்ணாலும் ஸோ அது மதர்ஸ் வந்து ரொம்ப ஹாப்பி ஆகிட்றாங்க என்ன கொடுத்தாலும் உங்களுக்கு சாப்பிட்டுக்குவாங்க பட் தட் இஸ் டெஃபினெட்லி நாட் அட் ஆல் அ குட் ஹேபிட் ஸோ த சைல்டு ஷுட் என்ஜாய் த ட டேஸ்ட் வாட் இஸ் ஈட்டிங் அப்படின்னா இல்லைன்னா டேஸ்ட் எப்படி வரும் யூ விட் ஐவன் ரிமெம்பர் வாட் யூ ஈட்டிங் அட் தட் பாயிண்ட் ஸோ அது வந்து என்கரேஜே பண்ணக்கூடாது அஸ் பேரன்ஸ் ஆர் ஒன்லி டூயிங் திஸ் ப்ராப்ளம் அண்ட் தட்ஸ் ஹவு வி ஆர் கிரியேட்டிங் தட் ஸ்கிரீன் டைம் வந்து நம்ம நம்ம தான் அந்த ஹேபிட் கிட்ஸ்க்கு கொடுக்குறோம் ஸோ அந்த ஸ்டேஜ்லேயே வி ஷுட் ஸ்டாப் இட் அஸ் பேரண்ட்ஸ் வி ஷுட் டெஃபினட்லி ஸ்டாப் இட்